அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவங்கிற தலைப்பில் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்களை ஒவ்வொரு நாளும் எளிய முறையில் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளினுடைய மருத்துவம் தான் பார்க்க போகிறோம். அது என்ன பொருள் என்று சொன்னீங்கன்னா, கொத்தமல்லி விதை என்று சொல்லக்கூடிய தனியா. இந்த தனியாவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த ஒரு மனமூட்டியாக பண்டைய காலந்தொட்டே சமையலறையில் முக்கியம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா, நம்மளுடைய சித்த மருத்துவத்திலையும் சீன மருத்துவத்திலையும் பெரும்பாலான பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் இந்த மல்லி விதை என்பது முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. அந்த வகையில் நமக்கு தெரிந்த இந்த மல்லி விதையில ஒரு தெரியாத மருத்துவ குறிப்பை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மருத்துவ குறிப்பு சளி. சளி, மார்பு சளி, அதாவது மார்பில் கரையாமல் கபம் கட்டிக்கொண்டு மூச்சு விடுதல்ல சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே ஏற்ற ஒரு தேநீர் தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்போ சளி குறைவா, சளி, இருமல், மார்பு சளி, அதனால் வரக்கூடிய மூச்சு இரைப்பு, இந்த குறைபாடுகளுக்கு இன்றைக்கு பார்க்கக்கூடிய தேநீர் ஒரு நல்ல தீர்வை தரும். சரி, இந்த குறைபாட்டிற்கு அந்த தேநீர் தயாரிக்கக்கூடிய முறை, தேவையான பொருட்கள் என்ன என்பதை பார்க்கலாமா? முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவிற்கு மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் அளவிற்கு மல்லி விதை, ஒரு துண்டு இஞ்சி, 5 அல்லது 6 துளசி இலை. இந்த 3 பொருட்களை வைத்து தான் நாம் தேநீர் தயாரிக்க போகிறோம். இப்போ மல்லி விதை ஒரு டீஸ்பூன், ஒரு துண்டு இஞ்சி, 5-6 துளசி இலை. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து 150 மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்றி மல்லி விதையை போட்டு, இஞ்சியையும் துருவி போட்டு, துளசி இலையையும் போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிடங்கள் நன்றாக கொதிக்க வைத்ததுக்கு பின்பு 100 மில்லி அளவாக சுண்ட வைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வடிகட்டின தேநீரோடு தேவையான அளவிற்கு தேன் கலந்து நீங்க குடிக்கலாம். தேன் கலக்காமையும் நீங்க குடிக்கலாம். இந்த மல்லி துளசி தேநீர் எந்த குறைபாடுகளுக்கு அருமருந்தாக விளங்கும்னா, சளி குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், தொடர் இருமலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், மார்புல சளி கரையாமல் அதனால் மூச்சு இரைப்பு துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு தேநீர் தான் இந்த துளசி மல்லி தேநீர். இந்த தேநீரை ஒரு நாளைக்கு 2 வேளை நீங்கள் குடிக்கலாம். 2 வேளை குடிக்கும் பொழுது 100 மில்லி தண்ணீரையும் ஒரேடியாக குடிக்காம ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 30 மில்லி வீதம் காலையில அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு குடிக்கலாம். மாலை வேளையிலையும் அது மாதிரி தயார் செஞ்சு பிரிச்சு பிரிச்சும் நீங்க குடிக்கலாம். அப்ப இந்த மாதிரி குறைபாடு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல 2 வேளை நீங்கள் குடித்து கொண்டு வந்தால் சளி, இருமல், மார்பு சளி இந்த குறைபாட்டிலிருந்து எந்தவித பக்க விளைவுகள் இல்லாத இயற்கையோடு இயந்த ஒரு தேநீர் நல்ல பலனை தரும். இந்த மல்லி துளசி தேநீரை நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க, பலனை உணருங்க. உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு மற்றொரு அஞ்சறை பெட்டியில இருக்கக்கூடிய பொருட்களினுடைய மருத்துவ குணங்களை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.